வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பலஸ்தீன மக்கள் மீதுள்ள அக்கறை தமிழ் மக்கள் மீது இல்லையா? சபையில் சுமந்திரன் ஆவேசம். போலீசாரின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். பலஸ்தீன மக்களுக்காக இலங்கை அழுத்தம் கொடுக்க வேண்டும் வலியுறுத்தும் மஹிந்த. அறிகுறிகள் தென்பட்டால் அவதானம், சுகாதார நிபுணர்கள் விடுத்த எச்சரிக்கை. உக்ரைனில் போருக்காக சென்ற ராணுவ சிப்பாய்களின் உறவினர்கள் ஆர்ப்பாட்டம். தமிழீழ விடுதலை புலிகளை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு தடை செய்தது இந்தியா. புற்றுநோய்க்கு வழிவகுக்கும் உணவுப் பொருட்கள் இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. பலஸ்தீனத்தில் இன்று நிலவும் நிலைமையானது மிகவும் பாரதூரமான விடயமாகும். இதனை நாம் சாதாரணமாக அலட்சியப்படுத்திவிட முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஒரு நாட்டுக்குள் இடம்பெற்ற தீவிரவாதம் பலஸ்தீன மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட கொடூரமான நிலைமை அநீதியானது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் அரசுக்கிடையில்தான் இந்த யுத்தம் நடைபெற்று வருகின்றது. இதேபோல உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவமும் எமது நாட்டில் நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஆறு மில்லியன் மக்கள் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்கள். இந்த வாரம் முள்ளிவாய்க்காலில் கொலை செய்யப்பட்டவர்களை நினைவு கூறும் வாரமாக இருக்கின்றது. அதை நினைவு கூறும் விதமாக கஞ்சியை அங்கே பருகுவது வழக்கம். எமது நாட்டில் பயங்கரவாத தாக்குதல்களால் ஏற்பட்ட மக்கள் கொலையை நினைவு கூறும் விதமாக செயற்படுத்துகின்றோம். எமது மக்கள் அந்த காலகட்டத்தில் கஞ்சியை கூட பெற்றுக்கொள்ள முடியாத கட்டத்தில் இருந்தார்கள். நினைவு கூறலை நிறுத்துவதென்பது ஒரு அரசினுடைய அவல நிலையை எடுத்து காட்டுகின்றது. நாம் பலஸ்தீனத்தில் குண்டு தாக்குதல்களில் உயிரிழந்தவர்கள் பற்றி நினைவு கூர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். எனினும் நீங்கள் எமது மக்களுக்கு என்ன செய்தீர்கள்? அப்படியானால் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இது இரட்டை நிலைப்பாடு அல்லவா? ஒரு நயவஞ்சகமான செயற்பாடு அல்லவா? பலஸ்தீன மக்கள் மீது அவ்வளவு அக்கறை இருக்கின்றது என்றால் எங்கள் மீது அக்கறை இல்லையா? இந்த வாரத்தில் பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் நடந்ததை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். இதனை தடுப்பது சரியானதா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இனப்படுகொலை வாரத்தின் மூன்றாம் நாளான இன்று மட்டக்களப்பில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நடவடிக்கைகள் போலீசாரின் பல்வேறு தடைகளையும் அச்சுறுத்தல்களையும் மீறி நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து மூன்றாவது நாளாகவும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வு மட்டக்களப்பு நகரில் விமான நிலைய வீதியில் உள்ள ஸ்ரீ பரிபூர்ண விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக நடைபெற்றது. இதன்போது ஆலயத்துக்கு முன்பாக கஞ்சி செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அங்கு பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதுடன் பெருமளவு புலனாய்வாளர்களும் குவிக்கப்பட்டிருந்தனர். அங்கு வந்த மட்டக்களப்பு பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான போலீசார் இங்கு கஞ்சி வழங்கும் செயற்பாடுகளை செய்ய வேண்டாம் என்றும் இங்கிருந்து அனைத்தையும் எடுத்துக்கொண்டு செல்லுமாறும் பணித்த நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவித்த ஏற்பாட்டாளர்கள் தொடர்ந்து தமது செயற்பாடுகளை முன்னெடுத்தனர். இந்த நிலையில் பொது சுகாதார பரிசோதகர்களின் ஆலோசனைகள் இன்றி கஞ்சி வழங்கும் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது என மீண்டும் தடைகளை ஏற்படுத்துவதற்கு போலீசார் முயற்சித்த நிலையில் அங்கு பொது சுகாதார பரிசோதகர் ஒருவரையும் அழைத்து வந்து நிகழ்வினை தடுப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன.
இந்நிலையில் அங்கு வந்த பொது சுகாதார பரிசோதகர் சுகாதார நடைமுறைகளை பேணி செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறு தெரிவித்ததை தொடர்ந்து சுகாதார நடைமுறைகளை பேணியவாறு கஞ்சி காய்ச்சும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பவனியும் இன்று யாழ் வடமராட்சி வல்வெட்டித்துறை பகுதியில் இடம்பெற்றது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் பூர்வீக வீட்டுக்கு அருகில் ஆலடி சந்தையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தியில் முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்ந்து இரு மாவீரர்களின் தந்தையால் பொது சுடரேற்றி வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக ஈகை சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களை நினைவேந்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் குருதிக்கொடை வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் காலை முதல் இடம்பெற்று வருகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் கட்டட தொகுதியில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. இதேவேளை முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட நுழைவாயிலில் இன்று வழங்கி வைக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் இறுதிக்கட்ட போரின் போது தமிழ் மக்களின் உயிர்காத்த உணவான முள்ளிவாய்க்கால் கஞ்சி விரிவுரையாளர்கள், ஊழியர்கள், மாணவர்களினால் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பலஸ்தீன மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்தும் குரல் கொடுத்து வருவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீன மக்கள் இன்று சொல்லனா துயரங்களை எதிர்கொண்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பாக கவனம் செலுத்தியமைக்கு நான் இந்த உயரிய சபைக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். பலஸ்தீன இலங்கை ஒத்துழைப்பு அமைப்பினூடாக எம்மால் அந்த மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்க முடிந்தது. இஸ்ரேலிய தாக்குதலினால் மில்லியன் கணக்கான மக்கள் வெளியேறியுள்ளனர். கடந்த வாரத்தில் மாத்திரம் ஐம்பது லட்சம் பலஸ்தீன மக்கள் வெளியேறியுள்ளனர். பலஸ்தீன விவகாரம் தொடர்பாக உலக நாடுகள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுடன் நாடு என்ற ரீதியில் இலங்கையும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கையில் காய்ச்சல், இருமல், தொண்டை புண், மூக்கடைப்பு, தசை அல்லது உடல்வலி, தலைவலி மற்றும் சோர்வு போன்ற அறிகுறிகளை குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு சுகாதார நிபுணர்கள் பொதுமக்களை வலியுறுத்துகின்றனர். இது குழந்தைகள் மத்தியில் அதிகமாக காணப்படுவதாகவும் எனவே பெற்றோர்கள் தமது பிள்ளைகளை உன்னிப்பாக அவதானிக்குமாறு அறிவுறுத்தப்படுவதாக கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே சிறுவர் மருத்துவமனையின் குழந்தை நல மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். வழக்கமாக நவம்பர் முதல் பிப்ரவரி வரை மற்றும் ஏப்ரல் முதல் ஜூலை வரை காய்ச்சலின் இரண்டு உச்சநிலைகள் உள்ளன. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தொற்றாளர்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகியுள்ளன. தற்போதைய நிலவரப்படி இன்ஃபுளுவன்சா ஏ முதன்மையானது. இருப்பினும் இன்ஃபுளுவன்சா பியும் பரவலாக உள்ளது. இது தொடர்பான அறிகுறிகள் தொடர்ந்தால் உடனடி மருத்துவ உதவியை நாடுவதே சிறந்தது. இன்ஃபுளுவன்சா போன்ற நோய்களால் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களில் கர்ப்பிணி தாய்மார்கள், இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட நபர்கள் மற்றும் நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் அடங்குவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யா மற்றும் உக்ரைனில் போருக்காக சென்றுள்ள இலங்கையின் ஓய்வு பெற்ற ராணுவ சிப்பாய்களின் உறவினர்கள் இன்று கொழும்பில் உள்ள ரஷ்ய தூதரகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையிலான போரில் இணைந்து கொண்டுள்ள இலங்கையின் ஓய்வு பெற்ற ராணுவ சிப்பாய்களை மீட்டு தருமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பலஸ்தீன மக்களை நோக்கி இஸ்ரேல் முன்னெடுத்துள்ள கொடூர தாக்குதலை எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த சபையில் அனைவரும் இனமத வேறுபாடின்றி அதற்கு கண்டனம் வெளியிட வேண்டும். இஸ்ரேலின் கொலைகார அரச பயங்கரவாதம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். பலஸ்தீனத்திற்காக நாங்கள் முன்னிற்கின்றோம். கொலைகார அரசாக இஸ்ரேல் அரசு பாலஸ்தீன மக்களின் வாழ்வை முற்றாக அழித்து அவர்களின் தாயகத்தை இல்லாதொழித்து வருகின்றது. அரச பயங்கரவாதத்தை நடைமுறைப்படுத்தி பாலஸ்தீன மக்கள் மீது நடத்தி வரும் மிலேச்சத்தனமான தாக்குதலை வன்மையாக கண்டிக்கின்றேன் என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் சுவசெரிய அம்புலன்ஸ் சேவையில் உள்ள முன்னூற்றி இருபத்தி இரண்டு அம்புலன்ஸ் வண்டிகளில் ஐம்பத்தி ஆறு வண்டிகள் செயலிழந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று உரை நிகழ்த்திய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த அம்புலன்ஸ் சேவையில் பணிபுரிந்த சாரதிகளும் அவசர சேவை உத்தியோகத்தர்களும் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அம்புலன்ஸை புதுப்பித்தல், ஊழியர்களை சேவையில் ஈடுபடுத்தல் போன்றவற்றில் அரசாங்கத்தின் கவனம் குறைந்துள்ளமையினால் இது தொடர்பில் அவதானம் செலுத்தி இதனை வீழ்ச்சிக்கு இட்டுச் செல்ல இடமளிக்க வேண்டாம் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீடித்து இந்திய மத்திய அரசு அறிவித்தல் விடுத்துள்ளது. இலங்கையில் தனிநாடு கேட்டு ஆயுத போராட்டம் நடத்தி வந்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் இந்தியாவில் முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியை கொலை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இதன் பின்னரே இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கையில் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட போதும் விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடை இந்தியாவில் தொடர்ந்து வருகிறது. இதன் ஒரு நடவடிக்கையாக தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீடித்து மத்திய அரசு தற்போது அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் வெளிநாடுகளில் வாழும் விடுதலை புலிகள் இயக்க ஆதரவாளர்கள் இந்தியாவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து வருகின்றனர் என்று குற்றம் சுமத்தியுள்ளது. அத்துடன் குறித்த ஆதரவாளர்கள் இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிராக வெறுப்புணர்வை அதிகரிக்க முயற்சி செய்து வருகின்றனர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகளவில் புற்றுநோயை உண்டாக்கும் பூஞ்சை காணப்படுவதால் சந்தையிலிருந்து வாங்கப்படும் அல்லது வீட்டில் சேமித்து வைக்கப்படும் தானியங்கள் மற்றும் மசாலா பொருட்களை உண்பதை தவிர்க்க வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர் ஆர் எம் சந்துன் ஹேமந்த ரத்நாயக்க கூறுகிறார். அரிசி, மிளகாய், சீரகம், பருப்பு, கொத்தமல்லி, தேங்காய் எண்ணெய் மற்றும் தேங்காய், அத்துடன் வேர்க்கடலை, மக்காச்சோளம், உலருணவுகள், காய்கறிகள், சோயாபீன்ஸ் மற்றும் பால் பொருட்கள் உட்பட நாம் அன்றாடம் உண்ணும் பல உணவுகளில் அப்ளோடாக்சின் வகையின் கடுமையான புற்றுநோயை உண்டாக்கும் பூஞ்சை இருப்பதால் இந்நிலை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அந்தந்த உணவுகளில் அப்ளோடாக்சின் குடும்பத்தைச் சேர்ந்த அப்சகிலஸ் பிளேஸ் மற்றும் அப்சகிலஸ் பாரடிக்சஸ் ஆகிய இரண்டு பூஞ்சைகளால் இந்த பூஞ்சை ஏற்படுவதாகவும் குளிர்சாதன பெட்டியிலும் உலர்த்திய மற்றும் உறைந்திருக்கும் பொருட்களிலும் இது இருக்கும் வாய்ப்புண்டு என்பதால் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இது தவிர சோளம், அரிசி, வெண்டைக்காய் மற்றும் பிற தானியங்களிலிருந்து தயாரிக்கப்படும் உணவுகளிலும் இந்த பூஞ்சை இருக்கலாம். எனவே அவற்றை குழந்தைகளுக்கு கொடுக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். உணவுப் பொருட்களை நீண்ட நேரம் கிடங்குகளில் சேமித்து வைப்பதால் அவை பூஞ்சையாக மாறுகிறது. இது அப்ஸ்லோடாக்சின் வகை பூஞ்சைகளால் புற்றுநோயாக உடலில் கலக்கப்படுகிறது என அவர் மேலும் எச்சரித்துள்ளார். அரசாங்கத்தினால் குறைந்த வருமானமுடைய குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட அரிசியின் தரம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளை அரசாங்கம் அறிந்துள்ளதா என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வின் போது விசேட கருத்தொன்றினை முன்வைத்து உரையாற்றும் போது மேற்கண்டவாறு கேள்வி எழுப்பினார். அரசாங்கத்தினால் குறைந்த வருமானமுடைய குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட அரிசியை உட்கொண்டு பானகமுவ பகுதியில் ஏழு கோழிகள் உயிரிழந்துள்ளன. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு விநியோகிக்கப்படும் அரிசியின் தரம் தொடர்பில் கடந்த காலங்களில் பல கேள்விகள் எழுந்துள்ளன. இந்நிலையில் பானகமுவ பிரதேசத்தில் உள்ள ஒருவர் அரசாங்கத்தினால் கிடைக்கப்பெற்ற அரிசியை தான் வளர்க்கும் கோழிகளுக்கு உணவாக வழங்கியுள்ளார். இதனை உட்கொண்ட ஏழு கோழிகள் உயிரிழந்துள்ளன. இவ்விடயம் தொடர்பில் அரசாங்கம் அறிந்துள்ளதா எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேள்வி எழுப்பியிருந்தார். கல்வி பொதுத்தராதர சாதாந்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாவதற்கு முன்னதாக உயர்தரத்திற்கான வகுப்புகளை ஆரம்பிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. கல்வி அமைச்சர் முன்வைத்த யோசனை திட்டத்திற்கு அமைச்சரவை இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. இதற்கமைய கல்வி பொதுத்தராதர சாதாந்தர பரீட்சைக்கு தோற்றி வரும் மாணவர்களுக்கான உயர்தர வகுப்புகளை எதிர்வரும் ஐந்தாம் திகதி ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. கல்வி பொது தராதர சாதாரண தரம் வரை மாத்திரம் கல்வி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் பாடசாலை மாணவர்களை உயர்தரத்திற்காக அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு அனுப்புவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உயர்தர வகுப்புகளில் குறிப்பிடப்பட்ட பாடத்திட்டம் உரிய பாடசாலையில் கற்பிக்கப்படாவிடின் அந்த பாடத்திட்டம் கற்பிக்கப்படும் பாடசாலைகளுக்கு மாணவர்களை அனுப்புவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கை வந்துள்ள அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவுக்கான உதவி செயலாளர் டொனால்ட் லூவுக்கும் தேசிய மக்கள் சக்தி பிரதிநிதிகளுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலிங் சாங் அவர்களும் கலந்து கொண்டுள்ளார். இதில் இலங்கையின் தற்போதைய பொருளாதார நிலைமை, சர்வதேச நாணய நிதியத்தின் தலையீடு, சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலை நடத்துதல் மற்றும் இந்து சமுத்திர பிராந்தியத்தின் பாதுகாப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இருதரப்பும் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி அதன் தேசிய செயற்குழு உறுப்பினர்களான நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத், வசந்த சமரசிங்க மற்றும் கலாநிதி நலிந்த ஜெயதிச ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு வரும் வெளிநாட்டவர்கள் வருகை முடிந்து திரும்பும் போது விமான நிலையத்தில் இலங்கை தேயிலையை நினைவு பரிசாக வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர முன்மொழிந்துள்ளார். அதன்படி சிலோன் டீயின் பெயரை உலகில் பிரபலப்படுத்தும் நோக்கில் இலங்கைக்கு வரும் ஒவ்வொரு சுற்றுலா பயணிகளுக்கும் இலங்கை தேயிலை பொருட்கள் அடங்கிய நினைவு பரிசு வழங்கப்பட உள்ளது. தேயிலை கைத்தொழிலை ஊக்குவிப்பதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அமைச்சர் மஹிந்த அமரவீர இந்த யோசனையை முன்வைத்துள்ளார். அதேவேளை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு தேயிலையை நினைவு பரிசாக வழங்கும் யோசனைக்கு தேயிலை கைத்தொழில் துறையினர் இணக்கம் தெரிவித்ததுடன் அதற்கு பங்களிக்க தயாராக இருப்பதாகவும் அமைச்சரிடம் தெரிவித்தனர். நாடளாவிய ரீதியில் வாடகை வீடுகளில் தற்காலிகமாக தங்கியுள்ள ஒரு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூற்று பதிமூன்று பேர் குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களா என்பதை ஆராய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் பணிப்புரைக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முப்பத்தி ஏழாயிரத்து நூற்று எண்பத்தி மூணு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று நபர்கள் வாடகை வீடுகளிலும், பத்தாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்து நான்காயிரத்து நூற்று முப்பத்தி மூன்று நபர்கள் வாடகை அறைகளிலும் தங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாடளாவிய ரீதியில் பல்வேறு வகையான குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபடும் நபர்கள் வாடகை வீடுகளில் தங்கியிருந்து சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றதாக தெரிய வந்துள்ளது. இவ்வாறு வாடகை வீடுகளில் தங்கியிருப்பவர்கள் பற்றிய விவரங்கள் போலீசாரால் சேகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காக்கைதீவு மீன் சந்தையிலிருந்து சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர்கள் தொலைவில் வீதியோரத்தில் கழிவுப் பொருட்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டதால் வீதியில் பயணம் செய்வோர் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். இனம் தெரியாத நபர்கள் சன புழக்கமற்ற நேரத்தில் வைத்தியசாலை கழிவுகள், வியாபார நிலையங்களின் கழிவுகள், வீட்டு கழிவுகள் உள்ளிட்ட பல கழிவுப் பொருட்களை வீதியோரங்களில் கொட்டிவிட்டு செல்கின்றனர். இது அந்த பகுதியில் வழக்கமாகிவிட்டது. அந்த கழிவுகளால் வீதியெங்கும் துர்நாற்றம் வீசுகின்றது. இந்நிலையில் இன்றைய தினம் அங்கு வந்த யாழ்ப்பாண மாநகர சபை ஊழியர்கள் அந்த கழிவுப் பொருட்கள் மீது அவ்விடத்தில் வைத்தே தீமூட்டியுள்ளனர். இதனால் வழி மாசடைந்துள்ளதுடன் வீதியால் சென்ற பயணிகள் அசௌகரியங்களையும் எதிர்நோக்கினர். அத்துடன் புகைமண்டலம் வீதியில் பரவியதால் எதிரே வருகின்ற வாகனங்கள் தெரியாமல் வீதி விபத்து ஏற்படக்கூடிய அபாயகரமான சூழலும் அங்கு காணப்பட்டது. தரமற்ற மருந்து கொள்வனவு சம்பவம் தொடர்பான விசாரணை முடியும் வரை தன்னை விளக்கமறியலில் வைக்குமாறு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை ரத்து செய்யுமாறு கோரி முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல தாக்கல் செய்த ரிட் மனுவை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி பரிசீலிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு இன்றைய தினம் நீதியரசர் நிஷங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த வழக்கு விசாரணைகள் முடியும் வரை தன்னை விளக்கமறியலில் வைக்குமாறு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை ரத்து செய்து ஆணை பிறப்பிக்குமாறு கோரி சுகாதார அமைச்சின் முன்னாள் விநியோக பணிப்பாளர் கபில விக்ரமநாயக்கவினால் ரிட் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.